சுமாரா சொன்னா ஒரு 1000 பேருக்கு மருத்துவம் பார்த்திருக்கிறேன். ஆனா அதுல ஒரு 800 தெரியாது போனில் தான் கூப்பிடுவார்கள். சொல்லி எனக்கு எப்ப வேணாலும் கூப்பிடுங்கள், எந்த சமயத்தை வேணாலும் கூப்பிடுங்கள், அதுக்காக நான் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் 12 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் போன் வரும், அந்த போன்லேயே செய்கிறேன். ஆனால் இறைவன் சொல்லுகிறார், மனிதன் அவசரக்காரன். ஒரு தடவை எனக்கு உதவி செய்து விட்டால் இவனால் தான் செய்தேன், ஒருவேளை தீங்கு வந்து விட்டால் இவனால் தான் வந்தது என்று சொல்லி அவசரக்காரனாக இருக்கின்றான். ஒருவனே போதுமானவன், என்னுடைய பூமி விசாலமானது, என்னையே வணங்குங்கள், இறைவனே போதுமானவன், இம்மையிலும் மறுமையிலும் என்னுடைய பாதுகாப்பாகவும் பாதுகாவலும் உதவியான வாருங்கள் என்று சொல்லி இந்த குரானை 6066 வசனங்களையும் படித்திருக்கின்றேன். படிக்காதவன் நான், எதையும் எந்த புக்கு கல்கண்டும் கூட படிக்க மாட்டேன். யார் டாக்டர் அவர்கள் சொல்லுவார்கள், யார் இறைவன் நாடுகிறானோ அவன்தான் குரானை தொட முடியும். குரான் என்பது ஒரு மதத்துக்கு மட்டுமல்ல, சுருக்கமாக சொல்ல போனால் மனிதர்களுக்கு மட்டும்தான். மழை பெய்கிறது, வானத்திலிருந்து மழை பெய்கிறது, அந்த மழையை யார் கொடுத்தார்கள்? ஒவ்வொருவரும் சிந்தனையில் பார்க்க வேண்டும். உருவ வழிபாடு கூடாதுன்னு டாக்டர் சொல்லுவார்கள். அதுல குரானில் குறிப்பிடப்பட்டது, நான் அந்த குரானுடைய வைத்தியத்தை செய்வதனால் என்னுடைய தகுதிக்கு மற்றவர்களை பயன்படுத்துவதில்லை, உருவ வழிபாடு செய்வதில்லை. என்னுடைய வீட்டில் இருந்த அத்தனை படங்களையும் எடுத்து விட்டோம். என்னுடைய மனைவி ஏற்கனவே இந்த உருவ வழிபாட்டுக்கு ஒத்துக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு டைப். அப்படி இருந்தவர்கள் இன்று எங்கள் குடும்பத்தில் சுருக்கமாக சொல்லப்போனால் என்னுடைய மனைவிக்கு 2 மாத காலங்கள் மென்சஸ் பீரியட் தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது, தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது. டாக்டர் ஒரு வாரம் வரும் பொழுது போன் பண்ணுவாரு, வீட்டு சொல்ல என்னால வர முடியாண்டார், வாதேவி இன்னொன்னு சரியா போயிருப்பார். அந்த சீக்கும் போயிருந்தால் உட்ட சிறுமு பண்ணி இருப்பார்கள் நம்ம ஆங்கில வைத்தியர்கள். அப்படி இருந்தவர்கள் இன்று என்னுடைய மனைவி சுகமா இருக்கிறார், என்னுடைய மைத்தனம் சுகமா இருக்கின்றார். இன்னொரு பேசிக்கொண்டே போய்கொண்டே இருக்கலாம். நான் சுருக்கமாக சொல்கிறேன். என்னுடைய மருமகள் கன்சீவ் ஆனனைக்கு மட்டும்தான் டாக்டரை கன்சல்ட் பண்ணினோம். 10 மாதங்கள் எந்த டாக்டரையும் சந்திக்கவில்லை, எந்த மெடிசனும் சாப்பிடவில்லை. 10வது மாதம், ஏன் இந்த காலத்துல ஹாஸ்பிட்டல் போறதா பெருமை நினைக்கிறாங்க, அப்படியே ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே குழந்தை பிறந்தது. அது நார்மல் டெலிவரி இல்லை. நைட்டு 2 மணி வரைக்கும் போராடி இருக்கிறார்கள். என்னுடைய மகன் ஒத்துக்க மாட்டேன்ட்டார் ஆபரேஷன் பண்ணுவதற்கு. அப்புறம் டாக்டர் கேட்டுத்தான் ஆபரேஷன் பண்ணிக்கிறார்கள். அப்போ டாக்டர் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன், அதுவும் ஒரு நன்மைக்கா இருக்கலாம், இறைவனுடைய தீர்ப்பு எப்படி வேணா இருக்கலாம், அதுவும் ஒரு நன்மைக்கா இருக்கலாம். இன்னொரு காரணம் என்னவென்றால், அவள் இன்னும் 20 வயது கூட முடியவில்லை. என்னுடைய மைத்துன மகதான். என்னுடைய எண்ணத்துல முதல்லயே எனக்கு இவளுக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டும் ஒரு எண்ணம் உதித்துக் கொண்டே இருந்தது. அது மாதிரி பல அத்தாட்சிகள். அப்ப சொல்ல போனால் அந்த 2:45 மணிக்கு டாக்டர் பேசிவிட்டு என்னை கூப்பிடுகிறார்கள். நான் பொள்ளாச்சியிலிருந்து 15 கிலோமீட்டர் வீட்டிலே இருந்து கொண்டிருக்கிறேன். இரவு 2:45 மணிக்கு என்னுடைய மனைவி புறப்பட்டு வாருங்கள், ஆபரேஷன் செய்ய போகிறார்கள் என்று அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள்.
காரணம், இத்தனை நாளாக நாம் நம்பியிருந்த பெண்ணுக்கு இன்னைக்கு ஆபரேஷன் பண்றோம் என்று. ஆனால் டாக்டர் சொன்னார்கள் அதுவும் ஒரு நன்மைக்காக இருக்கும் என்று. அப்படி இருந்து ஆபரேஷன் பண்ணி எடுத்தார்கள். ஆபரேஷன் பண்ண 3ஆவது நாள் இருந்து அவள் நடமாடிக்கொண்டிருக்கிறாள். அது ஒரு அத்தாட்சி. அன்று நான் 2:45 மணிக்கு புறப்பட்டு எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டுதான் பைக்கில் சென்றேன். பொள்ளாச்சியில் சென்று அடைந்தவுடன் நான் என்ன நினைத்தேனோ எனக்கு அத்தாட்சி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுதான் சென்றேன். அப்பொழுது 3:05க்கு பொள்ளாச்சி பள்ளி வாசலுக்கு முன்னால் திரும்பும் பொழுது பிஸ்மில்லாக் என்ற ஒரு லாரி வந்தது. அது வரைக்கும் எந்த வண்டியுமே இல்லை. அப்பொழுது என் உடல் நடுங்கியது, அழுதேன், மண்டியிட்டேன், நடு ரோட்டில் பிரே பண்ணினேன். அதுக்கு பின்னால் ஹாஸ்பிட்டல் 3:05க்கு போனேன். அதுக்கு முன்னால் தான் குழந்தை ஆபரேஷன் பண்ணி எடுத்தார்கள். இதெல்லாம் இறைவனுடைய அத்தாட்சி. அந்த இறைவன் ஒரு அத்தாட்சி இருக்கும் பொழுது நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாரையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன்னுடைய மனசாட்சி, உன்னுடைய மனசாட்சி, உன்னுடைய உள்ளம், உன்னுடைய நேர்மை, நீ நேர்மையாக இருந்தால், பரிசுத்தமாக இருந்தால் இந்த இறைவனுடைய அத்தாட்சியை நிலைத்து நிற்கும். இது நாம் படித்து சம்பாதிச்சிடலாம். MBBS படித்து வாழ்நாள் முழுவதும் தொழில் செய்யலாம். இன்ஜினியர் படித்தால் வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். ஆசிரியர் ஆனால் இது இறைவன் கொடுத்த வரம். இந்த வரமானது இறைவன் கொடுத்த அருள். இந்த அருளானது என்னைக்கு வேணாலும் நம் கையை விட்டு சென்றுவிடும் என்பது என்னுடைய தீர்மானம். நாம் எப்பொழுது நேர்வழியை விட்டு செல்கிறோமோ, அறவழியை விட்டு செல்கிறோமோ, அப்பொழுது நம்முடைய இந்த இறை அத்தாட்சி வந்து சென்றுவிடும் என்று நான் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். அந்த அச்சப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நாம் அதை நேர்மையான முறையில் அண்ணா டாக்டர் ஐயா சொல்வது போல அவருடைய இதிலையும் கூட கருத்துக்கள் வேறுபாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது அன்றன்றாடும் அவருக்கு கிடைத்த ஞானம். எந்த ஒரு டாக்டரா இருந்தாலும் தன்னுடைய தொழிலை தொழில் ரகசியமாக வைத்துக் கொள்வார்கள். ஒரு பயிற்சிக்கு போனா கூட 300 ரூபாய் பணம் கிடைத்து வெளியே போய் சொல்லாதீங்க, இது சொன்னா இது பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த இதா இருந்தாலும். ஆனால் இந்த இறைவழியத்துல டாக்டர்களே அந்த வரியை நகு அலா கட்சியில் அகாதீர்கள் என்று ஓப்பனா எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் படித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் இறைவன் அருள் கிடைத்தால் அந்த மருத்துவத்தை செய்யுங்கள் என்று மறைவு இல்லாமல், எந்த உள்நோக்கு இல்லாமல் எல்லோரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டில் அத்தாட்சி ஆக வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும், மருந்தில்லா உலகம் படைக்க வேண்டும் என்று ஒரு புதிய நோக்குடன் புதிய சிந்தனையுடன் தன்னுடைய தொழிலெல்லாம் விட்டு வருமானத்தையெல்லாம் விட்டு இன்று நம்ம பொள்ளாச்சி, கோவை அந்த பல ஊர்களுக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கு சேலத்திலே முதல்.